Praise the Lord, brothers and sisters. பொதுவா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து ரொம்ப ஒரு டீப், ஒரு ஆழமான காயப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து புரியும். ஏன்னா இந்த மாதிரி கடந்த வழி வந்து ரெண்டு மூலமா வரும், மனிதர்கள் மூலமா வரும், சூழ்நிலைகள் மூலமா வரும். பொதுவா வந்து இது உங்க தெரிஞ்சவங்க மூலமா வரலாம், தெரியாதவங்க மூலமா வரலாம், உங்க குடும்ப நபர் மூலமா கூட வரலாம், இல்ல தெரியாத யார் மூலமானாலும் இந்த காயங்கள் வலி வந்து உங்க வாழ்க்கையில வந்துக்கலாம்.
பொதுவா அந்த இருதய காயம், அடி காயம் எல்லாத்துக்குமே முதல்ல நம்ம பண்ண வேண்டியது மன்னிப்பு தான். அந்த மன்னிப்பு அந்த ஸ்டெப்புக்கு நம்ம போல அப்படின்னா எப்படி சுத்தினாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த காயம் வந்து நம்ம மனசுல இருந்துட்டே இருக்கும். அந்த மனிதர்களும் நம்ம மனசை விட்டு போகவே மாட்டாங்க. அதனால முதல்ல நம்ம பண்ண வேண்டிய ஸ்டெப்பே மன்னிப்பு தான்.
மன்னிப்புலயே வந்து ஒரு பெரிய ஒரு இதே இருக்கு. மன்னிப்புன்றதுக்கு உண்மையாவே நம்ம மன்னிக்கணும். ஏன் நாங்க வந்து இதை வந்து மன்னிக்கணும் மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம பிறரை மன்னிக்கும் போதுதான் நம்மளுடைய அநேக பாவங்களும் மன்னிக்கப்படும். ஆண்டவரே சொல்லியிருக்காரு, நீங்க வந்து பிறரை மன்னிக்கும் போதுதான் பிதாவானவர் வந்து உங்களுடைய பாவங்களை மன்னிப்பாருன்னு. இப்ப உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்ப இது வந்து நான் மன்னிக்கக்கூடிய ஒரு 5 நபர்னு வச்சுக்கலாமே. இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நான் செய்யக்கூடிய ஒரு 5 பாவங்கள். அது வந்து ஆண்டவர் எனக்கு மன்னிக்க வேண்டியதான ஒரு 5 பாவங்கள். நான் இங்க இருக்க இந்த 5 நபர்ல நான் ஒவ்வொரு நபரா நான் மன்னிக்க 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 தான் என்னுடைய பாவங்களும் இங்க ஒன்னொன்னா பிதாவானவர் வந்து நமக்கு மன்னிச்சுக்கிட்டே இருப்பாரு. இப்போ நம்மளுடைய பாவம் நமக்கு மன்னிக்கப்படணும் அப்படின்னா நம்ம பிறரை நம்ம மன்னிச்சுதான் ஆகணும். அது வந்து நம்ம இப்ப நம்மளுடைய பாவம் நமக்கு மன்னிக்கப்படலன்னா நமக்கு பரலோக ராஜ்யம் கிடையாது. அப்போ நம்மளுடைய பாவம் நமக்கு மன்னிக்கப்படணும்னா நம்ம பிறரை வந்து நம்ம மன்னிக்கணும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பாவம் செய்யும் போது எப்படி நம்மளும் வந்து பிதாவாகிய தேவனை காயப்படுத்தியிருக்கோம் ஒரு வகையில. அதே மாதிரிதான் நம்ம எப்படி பிறர் நம்மளை காயப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறோமோ அதே போல நம்மளும் ஆண்டவரை வந்து காயப்படுத்திருக்கோம். சோ அவருடைய மன்னிப்பு நமக்கு தேவை. அப்ப நம்ம மன்னிக்கும் போதுதான் அவர் நம்மளை வந்து மன்னிப்பார்.
தேவை மன்னிப்பார்.
அநேகர் சொல்லுவாங்க, நான் வந்து பல வருடங்கள் முன்னாடி செஞ்ச பாவத்தை இன்னும் மனிதர்கள் வந்து ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க, இன்னும் பிசாசு வந்து என் கண் முன்னாடி அது கொண்டு வருது அப்படின்னு. அதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, கர்த்தர் நம்மளை விசுவாசத்தை நம்ம நம்பாதனால நம்மளே நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு கூனி குறுகி அப்படியே வந்து ஒரு எரிச்சலா, ஒரு மன அழுத்தத்துக்குள்ள, நம்ம முகத்துல ஒரு சிரிப்பு இல்லாம ஒரு பொலிவு இல்லாம நம்மளே இருக்கிறதுனால அநேக மனிதர்கள் நம்ம அந்த வாய்ப்பை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இன்னும் இவங்க இப்படிதான் இருக்காங்க போலன்னு சொல்லி அதை வச்சு குற்றம் படுத்துவாங்க. பிசாசுக்கும் நல்லா தெரியும் நம்ம தைரியமா இருக்கோமா இல்ல இன்னும் கூனி குறுகிதான் இருக்கோமான்றது பிசாசுக்கும் நல்லா தெரியும். அதனால அந்த வாய்ப்பை படுத்தி பிசாசு வந்து நான் அடிக்கடி வந்து நீ இப்படிதானே செஞ்ச, நீ இப்படிதானே வாழ்ந்த அப்படின்னு சொல்லி அதிகமா நம்மளை காயப்படுத்தி கொண்டே இருக்கும். அதுக்கு மாறாக நம்ம கர்த்தர்கிட்ட இருந்து கர்த்தர் நம்ம மன்னிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் நம்ம கிடைச்சிருச்சுன்னா, ஒரு நம்பிக்கை நம்ம கிடைச்சுன்னா நம்ம ரொம்ப தெளிவாயிருவோம். அந்த தெளிவை பிசாசு நல்லாவே பார்க்கவே தெரிஞ்சிரும், மனிதர்களுக்கும் தெரியும். நான் ஒரு புக்ல வந்து ஒரு சம்பவம், ஒரு இது படிச்சேன், ஒரு கதை படிச்சேன். அதாவது அந்த ஒரு சகோதரி வந்து ஏசப்பாட்ட வந்து சொல்றாங்க, நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்ட ஒரு பாவம் வந்து இன்னுமே எனக்கு ஒரு உறுத்தலா இருக்கு ஆண்டவரே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து ஆண்டவர் சொன்ன பதில் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா, நீ எந்த பாவத்தை பத்தி பேசுறேன்னே எனக்கு தெரியல, நீ வந்து எப்பயுமே ஒரு பாவத்தை நீ அறிக்கை செஞ்சுட்டேன்னா, நான் அதை மன்னிச்சிட்டேன்னா நான் அதை மறந்தே போயிருவேன், எனக்கு ஞாபகமே இருக்காது அப்படின்னு. அப்பதான் அந்த சகோதரிக்கு வந்து உணர்வு வந்துச்சு, நம்ம ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்யும் போது ஆண்டவர் அதை முழுசுமா மறந்துடுறாரு, நம்ம தான் வந்து அதை நினைச்சிட்டே இருக்கோம் அப்படின்னு. நீங்க உங்க சந்தர்ப்பம் அடிச்சா மனிதர்கள்ட்ட அப்படி காயப்படுத்துறாங்க நீங்க சொல்லலாம், நான் முன்னாடி அப்படிதான்ப்பா இருந்தேன், ஆனா இப்ப நான் வந்து ஆண்டவர் என்ன மன்னிச்சிட்டா நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்னு சொல்லலாம். அப்படியே அவங்க தொடர்ந்து உங்களை காயப்படுத்துனாங்கன்னா நீங்க எப்பயும் போல சமாதானமா இருக்கும்போது அந்த மனிதர் 2 முறை சொல்லுவாங்க, 3 முறை சொல்லுவாங்க, அதுக்கடுத்து அவங்களே வந்து உங்களை விட்டு போயிருவாங்க. பிசாசும் வந்து உங்களை விட்டு அப்படியே போயிரும். திரும்பி திருப்பி காயப்படுத்த பிசாசு வராது.
கடந்த கால வழியிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையில கடந்த காலத்துல நடந்த சோகங்கள், அழுது கொண்டே இருந்ததான அந்த அழுகையின் வாழ்க்கை, அப்புறம் ஒரு சிலதான இழப்புகள், இந்த மாதிரி நான் ஒரு கிண்டல் கேலி, நம்பிக்கை துரோகம், இந்த மாதிரி விஷயத்துல இருந்து நான் மாறணும், இந்த வழிகள்ல இருந்தெல்லாம் நான் மாறணும் அப்படிங்கறதான ஒரு மாற்றத்தை முதலாவது நம்ம விரும்ப வேண்டும். அதுவும் இல்லாம வந்து நான் கடந்த காலத்துல நடந்ததான பாதையிலிருந்து இந்த நிகழ்காலத்திலயும் வருங்காலத்திலயும் இயேசுவால வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் வந்து விசுவாசத்தை ஒரு அறிக்கையிடணும், விசுவாசமா நம்ம ஜெபிக்கவும் வேண்டும். அடுத்ததான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து அநேக நேரம் நம்ம என்ன பண்றோம்னா நம்மளுடைய கடந்த கால வழிகள், சோக கதைகள் இதெல்லாமே வந்து மனிதர்கள்ட்ட போய் கொட்டணும். என்னுடைய கடந்த கால வழிகளை கதைகளை யார்ட்டையாச்சும் நான் போய் ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். இல்லைன்னா ஒரு சில நேரம் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்தாலுமே வந்து ஆண்டவரே எனக்கு இப்படி நினைச்சு அப்படி நினைச்சேன்னு கடந்த காலத்துல நடந்ததையே நம்ம சொல்லி சொல்லி ஆண்டவர்ட்ட அழுது புலம்புறத புலம்பிட்டே தான் இருக்கோமே ஒழிய, ஆண்டவரே நான் இதுல இருந்து விடுதலை ஆகணும், ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம ஒரு சில நேரம் நம்ம விரும்புறதே கிடையாது. நம்ம வேதத்துல இருந்தே ஒரு உதாரணம் நம்ம எடுத்துக்கலாமே. அன்னைக்கு வந்து இயேசு வந்து கிராமத்துக்கு போய்கிட்டு இருக்கும் போது வந்து அன்னைக்கு வந்து ஒரு குருடன் வந்து தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் இரங்கும் வந்து ரொம்ப சத்தமிட்டு கூப்பிட்டு இருந்தாரு. பக்கத்துல இருந்த ஜனங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா வந்து நீ கூப்பிடாத கூப்பிடாத, ரொம்ப சத்தமிட்டு கூப்பிடாத அப்படின்னு அதட்டிட்டே இருந்தாங்க. ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையிலயும் வந்து மனிதர்களால வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண முடியாது. நம்மளுடைய சோக கதைகள், நம்மளுடைய கடந்த கால வழிகள்ல இருந்தும் நம்மளுக்கு வந்து அவங்க எதுவுமே உதவாம இந்த மாதிரி அன்னைக்கு அந்த குருடன் கண்டிப்பா மக்களுக்கு தெரியும், இந்த குருடனை இயேசு கிட்ட கொண்டு போய் விட்டுருந்தோம்னா ஒரு பெரிய மாற்றம் அந்த குருடனுக்கு வரும். ஆனா மக்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனா அந்த குருடன் என்ன பண்ணா அப்படின்னா வந்து
அவன் தான் சொந்த இருதயத்துல வந்து இன்னைக்கு எப்படினாலும் நான் ஒரு பெரிய மாற்றத்தை, நான் ஒரு பெரிய வெளிச்சத்தை நான் அடையணும் அப்படின்னு இன்னும் அதிகமா இயேசுவிட்ட தாவீதின் குமாரன் இறங்கும் அப்படின்னு சொல்லி உரத்த சத்தமா வந்து ரொம்ப கூப்பிட்டு அந்த இடத்துல வந்து இயேசுகிட்ட வந்து ஒரு பெரிய பெரிய விடுதலை. அவன் வாழ்க்கையில வந்து குருட்டுத்தன்மை அப்படிங்கிறது தான் வந்து அவனுடைய வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு அவன் ரொம்ப அதிகமா விரும்பின ஒரு விஷயம். ஒரு சில நேரம் நம்ம என்ன பண்றோம்னா வந்து தற்கால ஆசீர்வாதத்திற்கு ஆண்டவரே எனக்கு இது தாங்க அது தாங்க அப்படின்னு நம்ம கேட்டுட்டு ஆண்டவர்ட்ட அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நம்ம கைவிட்டுறோம். நம்ம அன்னைக்கு வந்து குருடன் வந்து இயேசு கிட்ட போய், இயேசுவே எனக்கு பணம் தாங்க, இன்னைக்கு எனக்கு இந்த வேலைக்கு எனக்கு சாப்பாடு தாங்க அப்படின்னு கேட்டிருந்தா கண்டிப்பா அன்னைக்கு ஆண்டவர் வந்து அவனுக்கு தேவையான பணத்தையும் சாப்பாடையும் மட்டும்தான் கேட்டிருந்தான். ஆனா அன்னைக்கு அந்த குருடன் வந்து நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளுக்கு என்ன குறை இருக்கு, நம்ம எதனால இப்படி இருக்கோம் அப்படின்னு அவனுடைய என்ன மாற்றம் வேணும் அவன் நினைச்சானோ, நான் பார்வை அடையணும் அப்படின்ற அந்த ஒரு இதை மட்டும்தான் இயேசு கிட்ட முன் வச்சான். நாமளும் அன்னைக்கு அந்த குருடனை போல வந்து தற்காலிகமா இருக்கிறதான ஒரு சில ஆசீர்வாதத்தை விட வந்து பின்னாடி நம்மளுக்கு வருகிறதான வருங்காலத்துல வருகிறதான ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தான் நம்ம வந்து விரும்பணும்.
இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கோம் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். எப்படி அடி காயத்துல இருந்து நம்ம வெளியே வரணும்ன்ற ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கோம் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அநேகருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.